தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் 95 மருந்து. குறள் எண் 947. தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப் படும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், பசித்தீயின் தேவைக்கேற்றபடி அல்லாமல் அளவில்லாமல் பெருந்தீனி தின்றால் அப்படி உண்பவரை நோய் நொடிகளும் அளவிட முடியாத அளவுக்கு மிகுதியாக பற்றி கொள்ளும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நாம் பசியில் இருக்கும் பொழுது அளவில்லாமல் எடுத்துக்கொள்ளும் உணவை போல அதன் விளைவாக நோய்களும் அளவின்றி நம் உடலில் சேர்ந்துவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.